ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழுவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்திய அரசின் மேனாள் நடுவண் அமைச்சர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நம் அன்பிற்குரிய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த பகுதியிலே நீண்ட நெடுங்காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்தெடுப்பதிலே தன்னை ஒப்புவித்துக் கொண்ட அன்பிற்குரிய அம்மா சக்தி கருணாம்பாள் அவர்களே, பொருளாளர் திலகபாமா அவர்களே, இப்பொழுது புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் தலைமை நிலைய செயலாளர் அன்பிற்குரிய செல்வகுமார் அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, பொன் கங்காதரன் அவர்களே, மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட பொருளாளர்களே, மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, இங்கே பெருந்திரளாக வருகின்றிருக்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர கிளை பொறுப்பாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தலைவர் நம்முடைய நம்பிக்கை மட்டுமல்ல, தமிழகத்தின் நம்பிக்கையே நம்முடைய தலைவர் அவர்கள்தான். நீண்ட நெடுங்காலமாக இல்லை, 5 ஆண்டுகள் நடுவண் அரசிலே அமர்ந்து உலகம் புகழ் பெறுகிற வகையிலே தன்னுடைய செயலாற்றலை வெளிக்காட்டிய, உலக புகழ் விருதுகளை எல்லாம் வென்ற நம்முடைய தலைவர் நல்ல தலைவர், செயலாற்றல் உள்ள தலைவர், அறிவாற்றல் மிக்க தலைவர், நம்மையெல்லாம் சரியான திசை வழியிலே வழிநடத்தி கொண்டிருக்கிற தலைவர். அந்த தலைவரின் தலைமையிலே தான் தமிழகத்திலே ஒரு நல்ல ஆட்சியை தர முடியும் என்று நாட்டு மக்கள் நம்புகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். அந்த வகையிலே நாம் வெற்றி பெற வேண்டுமானால் 26ஆம் ஆண்டு நம் இலக்கு எனில் நாம் வெற்றி பெற வேண்டுமெனில் பாட்டாளி மக்கள் கட்சி வலுப்பெற வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியிலே அனைவரும் உறுப்பினராக ஆக்குகிற அந்த பணியை செய்ய வேண்டும் என்று நம்முடைய ஐயா சின்னையா அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களிடம் அந்த உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லாரும் வீடு வீடாக சென்று, குறிப்பாக பெண்கள் எல்லாரும் வீடு வீடாக சென்று எல்லாரையும் உறுப்பினராக்குங்கள், எல்லாரையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கிற வகையிலே அவர்களை தயார் செய்யுங்கள். அப்படித்தான் செய்தால்தான் இந்த ஜனநாயகத்திலே பெரும்பான்மை என்பதுதான் வெற்றி. அந்த வெற்றி தான் ஆட்சி. அந்த ஆட்சிதான் தமிழகத்தின் அனைத்து பிரிவு மக்களையும் வாழ்விக்கும், முன்னேற்ற வைக்கும் திட்டமாகும். எனவே நம்முடைய இளம் தலைவர் ஐயா கட்டளையிட்டால் நம்முடைய தலைவர் செயல்படுத்தினார். இன்று நம்முடைய தலைவர் அன்புமணி அவர்கள் கட்டளையிடுகிறார், நாம் செயல்படுத்தி முடிப்போம். 26 இலக்கு, அதிலே நாம் வென்றிடுவோம். தமிழகத்திலே நம்முடைய தலைவரின் தலைமையில் ஒரு நல்ல ஆட்சி அமைப்போம். நன்றி, வணக்கம்.